Vallalar அருளிச் செய்த வடிவுடையம்மன் மாணிக்க மாலை பாடல்கள் இருபத்தொன்று முதல் இருபத்தைந்து வரை. வீற்றின்றன் மனத்தம்மியின் சிறுமெல்ல நிச்சம் ஆரானின் சிற்றடிப் போதினை தூக்கி வைத்தாரெனின் மால் ஏற்றார் திருவொற்றியூரார் களக்கறுப்பேற்றவரே மாற்றாயியல் கொள் மயிலே வடிவுடை மாணிக்கமே. பொறுப்புறு நீலியன்பார் நின்னை மெய் அதுபோலும் ஒற்றி விருப்புறு நாயகன் பாம்பாபரணமும் வெண்தலையும் நெருப்புறு கையும் கனல்மேனியும் கண்டு நெஞ்சம் அஞ்சாய் மருப்புறு கொங்கை மயிலே வடிவுடை மாணிக்கமே. அனம் பொறுத்தான் புகழ் ஒற்றி நின் நாயகன் அங்குமிழ் தனம் பொறுத்தாள் ஒரு மாற்றாளை தன்முடி தன்னில் வைத்தே தினம் பொறுத்தான் அது கண்டும் சினமின்றிச் சேர்ந்த நின் போல் மனம் பொறுத்தார் எவர் கண்டாய் வடிவுடை மாணிக்கமே. ஓருருவாய் ஒற்றியூர் அமர்ந்தார் நின்னுடையவர் பெண் சீருருவாகு நின் மாற்றாளை நீ தெளி ஆத்திரத்தில் நீருருவாக்கிச் சுமந்தார் அதனை நே வாருருவார் கொங்கை நங்காய் வடிவுடை மாணிக்கமே. சார்ந்தே நின்பால் ஒற்றியூர் வாழும் நாயகர் தாமகிழ்வு கூர்ந்தே குலாவும் அக்கொள்கையைக் காணில் கொதிப்பளென்று தேர்ந்தே அக்கங்கையைச் செஞ்சடை மேல் சிறை செய்தனர் ஒன் வார்ந்தே குழை கொள்விழியாய் வடிவுடை மாணிக்கமே.